Hello friends, Puthiya Vivasayi Thiruvallur Othikadu கிராமம். சிவன் சம்பா இன்னையோட ஒன்பது நாள் முடியுது. பார்த்தீங்கன்னா இப்போது ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன். ஸோ நம்மளுக்கு வந்து இப்போது வட ஆந்திரா கிட்ட ஒரு புயல் ஒன்று கரை கிடக்கும் இந்த வாரத்தில். வெள்ளி சனி ஞாயிற்குள்ளே கரை கடந்து முடிஞ்சிடும். ஸோ இன்னிலேருந்து ஆரம்பமாகுது ஒரு சுழற்சி, ஒரு லோ ப்ரெஷர் மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. பட் நம்மளுக்கு வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் லைட்டாக மழை எதிர்பார்க்கலாம். மேகங்கள் நம்மளுக்கு கிழக்கு நோக்கி போகிறதால, மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி போகிறதால நம்மளுக்கு லைட்டாக ஒரு மழை வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து பயிரும் வந்து அறப்புக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி அறுவடையே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, என்எல்ஆர் முடிஞ்சிச்சு. ஸோ நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து நாள் டைம் இருக்குது. இன்னொரு பத்து நாளில் நம்மளுக்கு வந்து அறப்புக்கு ரெடி ஆகிடும். இருந்தாலும் இப்போயே வந்து மா க்ளவுடியாக இருக்கிறதால இன்றைக்கே எல்லாருமே காய போட்டுருவாங்க, தண்ணி வடி போட்டுருவாங்க. ஸோ அதுதான் நம்ம பண்ணியிருக்கோம். பயிரில் தண்ணி கிடையாது. ஸோ சுத்தமாக வந்து தண்ணி வடி போட்டுடுறோம். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி கிடையாது. நம்ம அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த நாற்றங்காலில் ஒரு சின்னதாக வந்து ஒரு பத்துக்கு அஞ்சு அஞ்சு அடி இருக்கும். பத்துக்கு அஞ்சு அந்த சைஸில் ஒரு ஒரு அடி பள்ளம் இருக்க மாதிரி நம்ம ஒரு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பள்ளத்தில் தண்ணி இப்போ வந்து காவை பிடிச்சி விட்ருக்கோம். அந்த காவை வழியாக தண்ணி நம்மளுக்கு கட வந்துடுது. தண்ணி வடி போகிற தண்ணி இதில் நம்மளுக்கு கிடச்சிது. ஒரு எமர்ஜென்சி பர்பஸ், சுத்தமாக வந்து தண்ணியே இல்லை, கரண்ட் இல்லை, போர் போட முடியல, மழையும் இல்லை அப்படின்னும் போது நம்மளுக்கு நாற்றங்களுக்கு தண்ணி தேவை. இந்த தண்ணி இதுக்கு போதுமானது. தண்ணி எடுத்து இதில் விட்டாவே போதுமானது. ஸோ அதனால் நம்ம இதை இப்போ வந்து என்ன பண்ணிக்கணும்னா, புண்ணாக்கு போட்டிருந்தோம், தேங்காய் புண்ணாக்கு. ஸோ அதனுடைய ஒரு லேயர் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணிட்டோம், காயை தண்ணி வடி போட்டுட்டு அதில் உள்ள தேங்காய் புண்ணாக்கு அந்த மண்ணில் ஊறின அந்த மாவு தன்மை எல்லாத்தையும் எடுத்து வாரி இதில் போட்டுட்டோம். அந்த ஃப்ரண்ட்லேயும் இங்கேயும் போட்டோம். இப்போ வெறும் வந்து மண் தன்மையாக இருக்கும். அதனால் நான் தண்ணி வந்து கெட்டு போ, தண்ணி இதிலே இருந்ததுன்னா தண்ணியோட தன்மை மாறும். புண்ணாக்கு இருக்கிறதால குழக்கொழுப்பு தன்மை ஏற்பட்டு ஒரு என்ன சொல்கிறது, அழுக்கு தண்ணியாக அந்த மாதிரி மாறிடும். மண்ணும் வந்து நச நசனாக ஆகிடும், கருப்பு கருப்பு தன்மையாக மாறிடும். அதனால் நம்ம வந்து சுத்தமாக வந்து காய போட்டுட்டு தண்ணி போயிட்டுருக்கோம். மார்னிங் விட்டோம். ஸோ பயிருக்கு வரலை, நாத்தங்களுக்கு தண்ணி வரல. ஆனால் இருந்தாலும் தண்ணி இதில் தேக்கி வச்சிட்டோம். ஸோ நம்ம அந்த இடத்துல மடையும் கட்டியாச்சு. ஸோ பயிரையும் நம்ம வந்து காயப்பட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுவும் வந்து காயணும். ஏன்னா திருப்பி மழை இருந்துனே இருந்ததுன்னா அப்புறம் காயப்பட முடியலனா கஷ்டமாயிடும், அறப்புக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா நம்மளது ரொம்ப சேறுத்தன்மையாக இருக்கிறதால கால் உள்ளே போகிற அளவுக்கு தான் இருக்குது பயிர், நம்ம நடந்து பார்த்ததுக்கும் காலில். ஸோ அதனால் நம்ம அதை காயப்பட வேண்டிய கடமை, அதை நம்ம செஞ்சிட்டோம். நாத்தங்களுக்கு ஈரம் இருக்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணி பாசுகிறோம், ஈரம் இருக்குது. சேர இருக்கிறதால என்ன ஆகுதுன்னா, நாற்று வந்திருக்கு, கூடவே சேர்ந்து காயப்பட்டவுடனே கீழேருந்து வர ஆரம்பிச்சிச்சு.
ஸோ விதைகள் நிறைய இருக்கிறதால அது பாட்டு முளைச்சினே இருக்கும், காயப்பட காயப்பட முளைச்சினே இருக்கும். என்ன ஆச்சுன்னா, காலையில் ஒரு ரெண்டு பக்கத்தில் உள்ள நாய்கள் தான், அது எப்படி பென்ஷன் வழியாக கேப்பில் உள்ளே வந்து அவர் விளையாட்டு போயிட்டார். ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் வந்தது கம்மியாக இருந்தது கால் தடம். இந்த வாட்டி வந்து ரொம்ப மோசமாக பண்ணியிருக்கு. நாற்று பறிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப கஷ்டப்படுவீங்க பார்த்தீங்கன்னா. ஸோ அதை ஒன்றும் பண்ண முடியாது, இயற்கை பேரிடர் மாதிரி தான் இதுவும். பட் நம்ம வராத அளவுக்கு நம்ம பென்ஷனில் மரங்கள்லாம் போட்டு இப்போ கொஞ்சம் கேப்லாம் லாக் பண்ணியிருக்கோம். சின்ன கேப்பை யூட்டிலைஸ் பண்ணி அதுவும் லாக் பண்ணி வச்சுட்டு தான் அவர் ட்ரை பண்ணி உள்ளே வந்துட்டார். பட் ஓகே, அதெல்லாம் வந்து சகஜம், இதெல்லாம் வரது இயல்பு தான். ஆனால் இருந்தாலும் நம்ம அதை வந்து என்ன ஆகுனா, கொஞ்சமாக இருந்தால் பரவாயில்ல, நிறைய இருந்ததுன்னா நம்மள வந்து கம்மியான இடத்துக்கு நாற்றுட்ருப்போம். ஸோ அது வந்து ஷார்ட்டேஜ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ இருந்தாலும் நம்ம இதை வச்சு தான் நம்ம மேனேஜ் பண்ண போகிறோம். சிவன் சம்பா பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படியும் இல்லைனாலும் நம்ம வந்து இன்னொரு பத்து நாளுக்கு அப்புறம் ஒரு சின்ன இடத்துல விதை விட்டு வச்சு ட்ரேயில் விட்டு கூட நம்ம எடுத்து நட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஏன்னா முப்பது நாள் நாற்று எடுத்து நட போகிறோம் இந்த வாட்டி. இது வரைக்கும் இருபத்தொரு நாள் நாற்று ட்ரெயினை தான் நடுவோம். ஸோ இந்த டைம் மட்டும் ஸோ முப் முப்பது நாள் நாற்று நம்ம வந்து நாற்று விட்டு பறித்து எடுத்துன்னு போய் நடணும் அப்படின்றதுக்காக இந்த வாட்டி ட்ரை பண்ணுறோம். பட் இருந்தாலும் நாற்று நல்லா வளர்ந்துருக்கு. நாற்று வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்துருக்கு. இப்போ ஏற்கனவே விட்ட உங்களுடைய நாற்றுக்கு ஈக்குவலாக இருக்குது. மூணு நாள் நம்ம லேட்டாக விட்டுருக்கோம். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூணு நாளுக்கு அப்புறம் விட்ட நாற்றுக்கும் அதுக்கும் வித்தியாசமே தெரில. அந்தளவுக்கு வந்து நாற்று வந்து நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ சிவன் சம்பாவுடைய நாற்று அருமையாக இருக்குது, நல்ல ஹைட்டும் வந்திருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு அங்குலம் நாலு அங்குலம் அஞ்சு அங்குலம் கூட இருக்குது. ஸோ நாலு அங்குலத்துக்கு நாற்று வளர்ந்துருக்கு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒன்பது நாள் நாற்று விட்டு ஒன்பது நாள். ஸோ நான் ஒரு நாலு அங்குலம் நாற்று வளர்ந்துருக்கு, நல்லா இருக்குது. திருப்பி இது மாதிரி இன்னொரு டேமேஜ் ஏற்பட்டால் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாற்று பறித்து நடும்போது ஷார்ட்டேஜ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஏற்பட்ட சகஜம்தான். ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி வராத அளவுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்து நம்ம ப்ரையாரிட்டி நம்ம பண்ணிக்கணும். அடுத்த டைம் இந்த மாதிரி வராத அளவுக்கு அதுக்கான ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். ஸோ இந்த தண்ணி வந்து நம்ம நாற்றுக்கு ஒரு எமர்ஜென்சி பர்பஸ் எடுத்து ஊற்றுறதுக்காக இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஏற்கனவே சொன்னேன், அசோலா இது மாதிரி போடணும்னு ஆசைப்பட்றவங்க ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுறது நல்லது. நாற்றோடையே சேர்த்து இது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா, நீங்கள் அசோலா விட்டு வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எத்தனை நாளுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்து நீங்கள் விதை விட்டு வச்சுருந்தீங்க, ஒரு சாணம் மட்டும் ஒரு பத்து கிலோ சாணம் போட்டுட்டு லைட்டாக குழப்பி விட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அசோலா வளர ஆரம்பிச்சிடும். இல்லை நீங்கள் சரௌண்டிங்கில் இந்த மாதிரி ஒரு பேக் போட்டு, வாட்டர் பேக் போட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அசோலாவுக்கு நல்ல பிளேஸ் அமைஞ்சிருக்கு. பட் நம்ம அது பண்ணுறோமான்றது தெரில. இந்த வாட்டி வந்து மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனி விதை விடணும்னு ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விதை இருக்குது, அதனால் இந்த டைம் வந்து அதை ட்ரை பண்ணுறதுக்காக பார்த்துன்னு இருக்கேன். அதனால் அசோலா பண்ணுறோமான்னு தெரில. பட் அசோலா பண்ணுறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அசோலாவை நீங்கள் கரெக்டாக பண்ணிவிட்டு நடவு நட்டதுக்கப்புறம் ஒரு வாரம் பொறுத்து நீங்கள் எடுத்து கயனில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நல்லாயிருக்கு சிவன் சம்பா நாற்று. Thank you.